இப்போ எழுதுனா கூட பிள்ளையார் சொல்லி போட்டு தான் எழுதுவோம். ஒரு உட்காந்துருந்தா கூட அவனை என்ன பிள்ளையார் மாதிரி உட்காந்துருக்கே அப்படின்றோம். கோயிலில் போய் சாமி கும்பிட போனால் கூட முதல்ல பிள்ளையாரை கும்பிட்டு தான் போவோம். ஏன் எல்லாரும் முதல்ல பிள்ளையாரை கும்பிட்றோம்? ஏன்னா அவருக்கு தான் மவுஸ் இருக்குது, பக்கத்தில் எலி இருக்குது. எலிக்கு மவுசுன்னு ஒரு பேர். ஒரு நகைச்சுவை சொல்லி அதுக்கு நான் விளக்கம் சொல்லி அப்புறம் உங்கள்கிட்ட நாங்கள் சிரிப்பை வாங்கிட்டு போய் மவுசுன்னு உடனே நீங்கள் மகிழ்ச்சியாக சிரிச்சிடணும். அப்புறம் வெளியே போய் நீங்கள் விசாரிச்சுக்கணும், என்ன இடையில மவுசுன்னு என்னவா அப்படின்னு. எங்கள் பார்வைக்கு நாங்கள் ஒரு பெரிய ஒரு ஆர்வக்கோளாறு கோஷ்டி இருங்கம்மா, நீங்கள் ஒன்று ரொம்ப சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. பெண்கள் என்ன செய்வாங்க, இந்த விளக்கு பூஜைன்னு ஒன்று வச்சுருப்பாங்க. விளக்கு பூஜையில் போய் எல்லா பெண்களும் சாமியை கும்பிட்டு உண்மையாக விளக்கு போடுறீங்க. விளக்கு போடும்போதே அவள் விளக்கு பார்த்தியா ரெடி கூட இருக்குடி, என்ன உன் வீட்டுக்காரர் இந்த விளக்கு வாங்கி கொடுத்து அவன் ஒரு விளங்காதவன் வாங்கின விளக்கு அப்படி பார்த்தீங்களா? இந்த அன்னபாரதியில் விளக்கு போடுது. Ramayanam த்தை விலைக்கு பேசுது, மகாபாரதத்தை விலைக்கு பேசுது, பல்ல விலைக்கு பேசணும்ல, அது ஒன்று இருக்குது. இன்றைக்கி காலகட்டத்துக்கு தேவைப்படுது எல்லாத்தையும் நம்ம விலைக்கு. அன்னைக்கெல்லாம் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் 5:30 மணிக்கு மார்கழி மாத குளிரில் 85 பாட்டி கோலம் போடுது. பிரமிச்சுட்டு கடைசியில் பார்த்தா அது கோலம்லாம் போடல, கையில் கோலப்பொடியை மட்டும்தான் எடுத்துச்சு. குளிரில் கட்ட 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 கட்டன்னு கை நடுங்கி அதுவா தூவி விடுது. போய் பார்க்குறாங்க, மானாரிச்சியில் ஏதோ அந்த பிளிச்சிங் பவுடர் போட்டு விட்ட மாதிரி போட்டு விட்டு. ஒரு காட்டுக்குள்ளே ஆட்டுக்குட்டி அப்படியே தவியாக தவிச்சுக்கிட்டு இருக்கு. ஒருத்தன் படுத்திருக்கான். அப்படி படுத்து நிழலில் படுத்திருக்கும் போது நல்ல ஆஹா தாண்டா உலகத்திலே சந்தோஷம்னு தூங்குறான். கொஞ்ச நேரத்தில் தூக்கம் கலைஞ்சிருது. ஐயோ இதுவும் சந்தோஷம் இல்லையே, நிரந்தரம் இல்லையே. அப்படி பக்கத்தில் போகும்போது பசிக்குது, சாப்பிட்றான். ஆஹா மன நிம்மதியாக இருக்குது. கொஞ்ச நேரத்தில் மறுபடியும் பசிக்க ஆரம்பிக்குது. இதுவும் நிரந்தர சந்தோஷம் இல்லைன்னும் போது அந்த ஆட்டுக்குட்டி தாயை பிரிஞ்ச ஆட்டுக்குட்டியை தான் தோளில் சுமந்து தான் தாயிடம் போய் விடும்போது வேகமாக ஓடி தாயோட மடியில் பால் குடிச்சிட்டு இவனை கருணையோடு பார்த்துச்சு. அப்போ தான் நினச்சான், சந்தோஷத்தில் மிகப்பெரிய சந்தோஷம் அடுத்தவரை சந்தோஷப்படுத்தி பார்ப்பது. அது மாதிரி இந்த கருணை இல்லம், அது மகிழ்ச்சி கருணை இல்லம். கருணைன்றாலே அதுக்குள்ளே மகிழ்ச்சி இருக்கும். மகிழ்ச்சி கருணை இல்லத்தை நடத்தக்கூடிய அன்புக்குரிய விஜயகுமார் மாலதி தம்பதியருக்கு ஒரு பெரிய பாராட்டுக்கள். இந்த நிகழ்ச்சிக்கு வந்து எப்பொழுது நாங்கள் கூப்பிட்டாலும் பெருமையோடு வரக்கூடிய பேரிலே ஆண்டவர் பிரச்சனையே இல்லை, மரியாதைக்குரிய ராமசாமி ஐயா அவர்கள், விகாஸ் வித்யாலயா பள்ளியினுடைய நிறுவனர். இன்னும் நிரம்ப பெருமக்கள் இங்கே பரிசு பெற்றிருக்கக்கூடிய, பாராட்டு பெற்றிருக்கக்கூடிய, பல்வேறு துறைகளில் சாதிச்சிருக்கிற அத்தனை சாதனையாளருக்கும் வசந்த் தொலைக்காட்சியின் சார்பில் பெரிய வாழ்த்துக்களை மகிழ்ச்சியும் சொல்லிக்கிறோம். ஏன்னா அது சாதாரண விஷயம் கிடையாது. இந்த பரிசும் பாராட்டு எதற்காக என்றால் உங்கள் ஓட்டத்தை இன்னும் கொஞ்சம் நீங்கள் அதிகப்படுத்துவதற்காக, வேகப்படுத்துவதற்காக ஒரு உந்துதல். என்னங்க இப்போ கருணை இல்லமே இருக்கு, அது எவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. தினந்தோறும் அவங்கள ஒரே மாதிரி தாயை போல் பராமரிக்கணும். சலிப்பு என்னடான்னு சலிப்பாகும்போது இந்த விருது அவங்கள இன்னும் வேகமாக செய்யும். அவ்வளோதான், வேற ஒன்று.
ரொம்ப நேர்த்தியாக இந்த நிகழ்ச்சியை வடிவமைத்திருக்கக்கூடிய இயக்குனர் துரைசாமி அவர்களுக்கும் அவங்க குழுவினருக்கும் நன்றி சொல்லிக்கிறோம். நீங்கள்லாம் மகிழ்ச்சியாக இந்த விநாயகர் சதுர்த்தியை கொண்டாட வேண்டும். காரணம், மனசார பேசி, வயிறார சாப்பிட்டு, காலார நடந்து, மனசு விட்டு சிரித்து, இந்த 4 விஷயம் இருந்தாலே போதும் சார். ரொம்ப அன்பான விஷயம். இந்த விநாயகர் சதுர்த்தியில் விட விநாயகர் வச்சு நம்ம நிறையா இது சொல்லுவோம். நம்ம தொடங்கும் போது ஒவ்வொரு நாள் அன்றாட வாழ்க்கையில் அவர் இல்லாமல் பேச்ச ஆரம்பிக்க மாட்டோம். ஒரு எழுதுனா கூட பிள்ளையார் சொல்லி போட்டு தான் எழுதுவோம். ஒரு உட்காந்துருந்தா கூட அவனா என்ன பிள்ளையார் மாதிரி உட்காந்துருக்கா அப்படின்றோம். கோயிலில் போய் சாமி கும்பிட போனால் கூட முதல்ல பிள்ளையாரை கும்பிட்டு தான் போவோம். ஏன் எல்லாரும் முதல்ல பிள்ளையாரை கும்பிட்றோம்? ஏன்னா அவருக்கு தான் மவுஸ் இருக்கு, பக்கத்தில் எலி இருக்கு. எலிக்கு மவுசுன்னு ஒரு பேர். ஒரு நகைச்சுவை சொல்லி அதுக்கு நான் விளக்கம் சொல்லி அப்புறம் உங்கள்கிட்ட நாங்கள் சிரிப்பை வாங்கிட்டு போய் மவுசுன்னு உடனே நீங்கள் மகிழ்ச்சியாக சிரிச்சிடணும். அப்புறம் வெளியே போய் நீங்கள் விசாரிச்சுக்கணும், என்ன இடையில மவுசுங்க என்னவா அப்படின்னு. எங்கள் பார்வைக்கு நாங்கள் ஒரு பெரிய ஒரு ஆர்வக்கோளாறு கோஷ்டி இருங்கம்மா, நீங்கள் ஒன்று ரொம்ப சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க, விதவிதமான பேரை வச்சு விநாயகரை வடிவமைக்கிறீங்க. அப்படி கிடையாது. அவருக்குள்ள உருவம் அதான். அந்த தும்பிக்கு என்ன சொல்லுது? உன் அறிவை விருத்தி செய். வகிர் என்ன சொல்லுது? நிரம்ப விஷயங்களை உள்வாங்கிக் கொள். காது என்ன சொல் பார்த்தா பெரிய காது, நிறையா விஷயங்கள் நீங்கள் கேட்க வேண்டும். இதெல்லாம் நல்ல விஷயம் இருக்கு. இந்த விநாயகர் சதுர்த்தி விஷயத்தில் அங்கே சொல்றது விநாயகருக்காக மட்டும் இல்லை, கேட்பவர் உங்களுக்கும். நம்ம உக்கி போடும் கூட என்ன, ஏய் பிள்ளையாருக்கு தோப்பு கரணம் போடு அப்படின்வாங்க. அதில் விட ஒரு அறிவான விஷயத்தை வச்சிருக்காங்க. பிள்ளையாருக்கு தோப்பு கரணம் போடும் ஏன் சொல்றாங்க? இந்த காதுகளை கையால் வைத்து இப்படி இழுத்து உட்கார்ந்து எந்திரிக்கும் போது படிக்கும் மாணவனுக்கு ஞாபக சக்தி கூடும் என்பதுதான் அறிவியல் உண்மை. அப்ப பக்தியிலும் பண்பாட்டிலும் சிறந்தவர்கள் ஆண்களா பெண்களா? நான் சொன்னது பக்தி விநாயகருக்கு சொன்னேன். பண்பாட்டுக்கு காதை உட்கார்ந்து தோப்பு கரணம். தோப்பு கரணத்தை கூட ஒரு தண்டனையாக நினைக்காமல் அது பனிஷ்மெண்டாக இல்லாமல் நர்சிங் மண்டாக இருந்தது, அவங்களை ஊக்கப்படுத்துகிற விஷயமாக இருந்தது என்பது முன்னோர்கள் விஷயம். இந்த மாதிரி பக்தியும் பண்பாட்டிலையும் யார் அதிகமாக விளங்குகிறார்கள்? பெண்களா ஆண்களா? பெண்கள் என்ன செய்வாங்க? இந்த விளக்கு பூஜைன்னு ஒன்று வச்சுருப்பாங்க. விளக்கு பூஜையில் போய் எல்லா பெண்களும் சாமியை கும்பிட்டு உண்மையாக விளக்கு போடுறீங்க. விளக்கு போடும்போதே அப்போ விளக்கு பார்த்தியா ரெடி கூட இருக்குடி, என்ன உன் வீட்டுக்காரர் இந்த விளக்கு வாங்கி கொடுத்து அவன் ஒரு விளங்காதவன் வாங்கின விளக்கு அப்படி பார்த்தீங்களா? இந்த அன்னபாரதியில் விளக்கு போடுது. Ramayanam த்தை விலைக்கு பேசுது, மகாபாரதத்தை விலைக்கு பேசுது, பல்ல விலைக்கு பேசணும்ல, அது ஒன்று இருக்குது. இன்னைக்கு காலகட்டத்துக்கு தேவைப்படுது எல்லாத்தையும் நம்ம விலைக்கு. அன்னைக்கெல்லாம் கொடையோடு உட்காந்தாங்க ஒரு 40 பேர். பேச்சாளர் பேசுகிறார், முன்னுக்க கொடையோடு உட்காந்துருக்காங்க. நகைச்சுவை மலையில் நனைய தயாரா அப்படின்னு போட்டு பூரா சலதோஷம் பிடிச்சி, இது கொஞ்சம் அதிக பிரசித்தனமாக நகைச்சுவையாக இருக்கும்.
ஒன்று ஒன்று அப்படி ஒன்று இப்படி. அதனால் இந்த விநாயகர் சதுர்த்தி நன்னாளில் வசந்த் தொலைக்காட்சி சார்பில் பக்தியிலும் பண்பாட்டிலும் சிறந்தவர்கள் ஆண்களா பெண்களா விவாதம் தொடங்க போது ரொம்ப தகவல்களை நீங்கள் கேட்டு செல்வதற்கு உகந்ததாக இந்த பட்டிமன்றம் இருக்கும் என்று சொல்லி, பக்தியிலும் பண்பாட்டிலும் சிறந்தவர்கள் ஆண்களே என்ற அணிக்கு பேச வந்திருக்கிறவர் நம்ம பகுதிக்காரர் தான். நிரம்ப தமிழ் கற்றவர், தமிழ் ஆசிரியர், நல்ல ஆசிரியர் என்ற விருதையும் பெற்றிருக்கக்கூடிய பெருந்துறையை சேர்ந்த கோப்பா ரவிக்குமார். அதே அன்னைக்கு அருமை தம்பி வழக்கறிஞராக இருந்து கொண்டு இந்த இளம் வயதிலே நிறையா தொலைக்காட்சிகளில், காணொலிகளில், யூடியூப்லாம் பேசி வரக்கூடியவர், அடுத்த தலைமுறைக்கான நம்பிக்கை பேச்சாளர் இருக்கக்கூடிய வழக்கறிஞர் அருண் அவர்களுக்கு ஒரு பாராட்டு சொல்லி, இவங்கெல்லாம் ஆண்களேன்னு பேசும்போது பெண்கள் நாங்கள் பக்திக்கு ஒரு நாள் உங்களால் கோலம் போட முடியுமா? அந்த வாசலில் மார்கழி மாத குளிரில் 3:30 மணிக்கு எந்திரிச்சு, அன்னைக்கெல்லாம் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் 5:30 மணிக்கு மார்கழி மாத குளிரில் 85 பாட்டி கோலம் போடுது. பிரமிச்சுட்டே கடைசியில் பார்த்தா அது கோலம்லாம் போடல, கையில் கோலப்பொடியை மட்டும்தான் எடுத்துச்சு. குளிரில் கட்ட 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 கட்டன்னு கை நடுங்கி அதுவா தூவி விடுது. போய் பார்க்குறாங்க, மானாரிச்சியில் ஏதோ அந்த பிளிச்சிங் பவுடர் போட்டு விட்ட மாதிரி போட்டு விட்டு. அந்த எண்ணம் தான். அவங்க வயசு ஒத்துழைப்பு இல்லை, இருந்தாலும் கட்ட கட்ட கட்டன்னு அந்த நடுக்கத்தில் தூவி விடுறாங்க வருங்க. அந்த வகையில் பெண்கள் தான் பக்தி சார், நாங்கள் இல்லாட்டி என்னாகும் என்று பேசுறதுக்கு திருநெல்வேலி மாவட்டம் கோயில்பட்டியை சேர்ந்த அன்ன பாரதி அவர்களுக்கு ஒரு கரகோஷம். அதே போல் அவங்களும் நல்ல இனிமையாக பாடுவாங்க. அவங்களும் நிறையா பட்டிமன்றங்கள் பேசி தமிழ் மேடைகளாக அலங்கரித்து வரக்கூடிய கொடுமுடியை சேர்ந்த பாரிஸ் ராஜா அவர்களுக்கு ஒரு கரகோஷம். பேரை கேட்டோன்னே உங்களுக்கு ஒரு பதட்டம், இந்த அம்மா நான் தான் பாரிஸ் ராஜான்னு திரும்பி திரும்பி பார்க்குறான். அதனால் உங்களுடைய ரசனையை பொறுத்து பேச்சாளுடைய பேச்சு என்று சொல்லி என்னுடைய முன்னுரையை அன்போடு நிறைவு செய்து, முதலாவதாக பக்தியிலும் பண்பாட்டிலும் சிறந்தவர்கள் ஆண்கள் தான் என்று சொல்லி ஒரு வழக்கறிஞர் பேச வருகிறார். முதலாவதாக அருண் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.